துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் 11வது நாளாக நடந்துகிட்டு இருக்கு. அவர் களத்துக்கு சென்று அந்த போராட்ட களத்தை பார்க்கறது தானே சரியா இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர் அழைத்து சந்திப்பது எந்த வகையில் நியாயம்?
நல்ல நல்ல பால்கள்லாம் விஜய் மிஸ் பண்றாரோன்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம், அவங்க தனிப்பட்ட கஷ்டம், அவங்களுடைய மன வலி, அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. நீங்க அரசியலா பார்க்கும்போது இன்னைக்கு அதை கையில் எடுப்பதுதான் ஒரு சரியான அரசியல்வாதிக்கு அழகா இருக்கும். ஏதோ ஒரு டைம் நீங்க நள்ளிரவு 12 மணிக்கு கூட போங்க, யாருக்கும் தெரியாமல் திடீர்னு நீங்க அறிவிச்சுட்டு போய் அங்க நின்று 10 நிமிஷம் அவங்கள பார்த்து உன் பக்கத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா அதுதான் தலைப்பு செய்தி. எல்லாத்தையுமே நான் பனையூருக்கு வர சொல்லி தான் பார்ப்பேன் அப்படிங்கிறது வந்து ஒரு சொகுசான அரசியலை தான் நம்ம பார்க்குறோம்.
பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்னாதான் இவர் அதிகார வர்க்கத்திற்கு மீது இருந்து பாதிக்கப்படும் பொழுது இவர்கள் அவர் பக்கம் அது ஏன் அது விஜய் அவர்கள்ட்ட அந்த வரல?
ஒரு நம்பிக்கை வருங்க.
அது யாரும் சொல்வதற்கான ஆட்கள் சரியான ஆட்கள் இல்லையோ?
இந்த மாதிரி பெரிய நடிகர்களை நான் பார்த்துட்டேன். பெரிய நடிகராகட்டும் நடிகையாக கூட இருக்கட்டும், சொல்றவங்களை யாரும் பக்கத்தில் வச்சுக்க மாட்டாங்க. நீ எனக்கு அட்வைஸ் பண்ணனா நீ எதுக்கு இங்க, நான் சொல்றதை கேட்கிற வேலைக்காரன் தான் நீ, நீ சொல்றதை கேட்கறதுக்கு நான் கிடையாதுங்க.
விஜய்க்கு 3 முனை கத்திகளாக மூணு சைடு இருந்து வருது. இது சூர்யா அவர்கள் அகரம் வச்சுட்டு அந்த விழா நடக்குது. அது பியூர்லி அவர் வந்து ஒரு இமேஜே வந்து அடுத்த கிரேடுக்கு போயிருக்கு சார். ஆனால் அந்த வீடியோக்கள் வரும்பொழுது அதை வைத்துக்கொண்டு விஜயை டார்கெட் செய்யறது ஒன்று. இப்போ சமீபத்தில் அஜித் அவர்களோட வந்து பேசின அந்த அறிக்கை ஒன்று.
தன்னுடைய ரசிகர்களை பெரும்பலமா நினைக்கிறார். அவங்க டைவர்ட் ஆக போறது இல்லை. இப்ப அஜித் ரசிகர்கள் விஜய்க்கு எதிராக பேசுறதுங்கிறது இன்னைக்கு நேரத்தில் காலகாலமா நடந்துட்டு இருக்கு. சூர்யா ரசிகர்கள் எப்பவுமே வந்து அவங்க கொஞ்சம் சாத்வீகமானவர்கள். அவங்க நினைச்சா ஓட்டு போட போறாங்க, இல்லைன்னா கொடுக்க போறது இல்லை. ஒரு முனை தாக்குதல், அது அஜித் தாக்குதலா கூட நீங்க வச்சுங்க. இன்னொன்னு ரஜினி ரசிகர்கள் ஒரு பக்கம் கட்டாயமா விஜய்க்கு எதிராக நிற்பாங்க,
தேர்தல் வரும் காலங்களில் இன்னும் பல அறிக்கைகள் வேறு வேறு நடிகர்களிடமிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமா இருக்கு. இப்ப முல்லை முள்ளால் எடுப்பது மாதிரி விஜயை விஜய் சார்ந்த துறையை சேர்ந்தவர்களால எதிர்க்க முடியும். அப்ப அப்படி ஒரு விஷயத்த நிச்சயமா ஆளுங்கட்சி கையில் எடுக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valai pechu anthanan அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து, இவரையும் ரொம்ப நாளாச்சு பார்த்து களத்தில் அப்படின்னு சொல்கிறவர் தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். இப்போ ஒரு மாற்று அரசியல்னு வரும்பொழுது நீங்கள் உட்பட பலரும் விஜய் அவர்களை வாங்க ஒரு மாற்று அரசியல் வரவேற்கணும்னு சொன்னீங்க. ஆனால் அரசியல் செயல்பாடுகளாக விஜயோட செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் நாளுக்கு நாள் இருக்குது. இப்போ துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் 11வது நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நடக்கும்பொழுது அவர் களத்துக்கு சென்று அந்த போராட்ட களத்தை பார்க்கறது தானே சரியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர் அழைத்து சந்திப்பது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு மறுபடியும் கிளப்பியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நல்ல நல்ல பால்கள்லாம் விஜய் மிஸ் பண்ணுறாரோன்னு எனக்கு தோணுது. ஆக்சுவலாக வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் பண்ணுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு காத்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா அதை விட மாட்டாங்க. அப்படி தான் வந்து நம்முடைய நீண்ட கால அரசியலை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம், அவங்க தனிப்பட்ட கஷ்டம், அவங்களுடைய மன வலி அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. நீங்கள் அரசியலாக பார்க்கும்போது இன்னைக்கு அதை கையில் எடுப்பது தான் ஒரு சரியான அரசியல்வாதிக்கு அழகாக இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, தொடர் போராட்டங்கள் அவங்க நடத்துகிறாங்க. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் போகிறாரு, இன்னும் பல அரசியல் தலைவர்கள் அங்கே போகிறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காரு. ஏதோ ஒரு டைமில் நீங்கள் நள்ளிரவு 12 மணிக்கு கூட போங்க, யாருக்கும் தெரியாமல் திடீர்னு நீங்கள் அறிவிச்சிட்டு போய் அங்கே நின்று 10 நிமிஷம் அவங்கள பார்த்து உன் பக்கத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா அதுதான் தலைப்புச் செய்தி. அப்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கூட அவர் மிஸ் பண்ணுறாருன்னா எதிர்கால அரசியலை எப்படி முன்னெடுத்து கொண்டு போவார்னு எனக்கு ரொம்ப யோசனையாக இருக்குன்னு வச்சுங்களேன். கவலையாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கவலைப்பட வேண்டியவர் அவர் தான், நம்ம கிடையாது. ஏன்னா அவருடைய அரசியல் எதிர்காலமும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. எல்லாத்தையுமே நான் பனையூருக்கு வர சொல்லி தான் பார்ப்பேன் அப்படிங்கிறது வந்து ஒரு சொகுசான அரசியலை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அவங்களுடைய ஆளுமை திறன் அதெல்லாம் வியக்கத்தக்கதாக இருந்தால் கூட ஒரு பெரும் கூட்டத்தை அடிமையாக்கி வச்சுருந்தாங்க அவங்க. அந்த கூட்டமே நமக்கு ஒரு அருவருப்பு ஏற்படுத்துச்சு. என்னடா இப்படிலாம் இருக்காங்களே, மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் இப்படி போய் ஒரு தலைவர் பின்னால் காலில் விழுந்து கிடக்கணுமா, சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கணுமான்லாம் நம்ம எள்ளி நகையாடினதெல்லாம் பலமுறை நிகழ்ந்தது. அப்போ அவர்களுக்கு ஒப்பான ஒரு அரசியலை ஒரு திரும்ப எடுத்துகிட்டு வர போறாராங்கிற சந்தேகம் நமக்கு நாளுக்கு நாள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா விஜயெல்லாம் ஒரு புது அரசியலை கொண்டு வருவாருங்க, ஒரு மாற்றத்திற்குரிய ஒரு தலைவர் வேணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்தை விஜய் நிரப்புவாருன்னு நம்ம இவ்வளவு நாள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய நல்ல நல்ல விஷயங்களை, இப்போ அரசியல் பண்ணுவதற்கான எல்லா விஷயங்களையும் அவர் கோட்டை விடுறாரோங்கிற மாதிரியே நமக்கு தோணிக்கிட்டு இருக்கு. ஒரு மாநாடு போட்டு அங்கே வந்து நிற்பது தான் அரசியல்னு அவர் நினைச்சாருன்னா அது அரசியல் கிடையாது. மிக முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்கணும். நான் வந்து ஒரு சராசரி அரசியல்வாதி கிடையாது, ஒரு சராசரி அரசியல் நான் பண்ண மாட்டேன்லாம் அவர் சொன்னால் கூட இங்கே என்ன தேவையோ அதுக்காக பேசியாக வேண்டியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த துப்புரவு தொழிலாளர்கள் நீங்கள் என்னுடைய அலுவலகத்துக்கு தேடி வாங்கன்னு சொல்கிறத வந்து நம்ம ஏற்றுக்கவே முடியாது.
பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்னாதான் இவர் அதிகார வர்க்கத்திற்கு மீது பாதிக்கப்படும் பொழுது இவர்கள் அவர் பக்கம் அது ஏன் அது விஜய் அவர்கள்ட்ட அந்த வரல?
ஒரு நம்பிக்கை வருங்க.
அது யாரும் சொல்வதற்கான ஆட்கள் சரியான ஆட்கள் இல்லையோ?
இல்லைங்க, இந்த மாதிரி பெரிய நடிகர்களை நான் பார்த்துட்டேன். பெரிய நடிகராகட்டும் நடிகையாக கூட இருக்கட்டும், சொல்கிறவங்களை யாரும் பக்கத்தில் வச்சுக்க மாட்டாங்க. நீ எனக்கு அட்வைஸ் பண்ணனா நீ எதுக்கு இங்கே, நான் சொல்கிறத கேட்குற வேலைக்காரன் தான் நீ, நீ சொல்கிறத கேட்குறதுக்கு நான் கிடையாதுங்கிற இடத்துல தான் எப்போவுமே அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய மனோபாவமே அப்படி தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு நல்லதை சொல்லணும்னு நினச்சா கூட நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்கி போகிறவங்க தான் இருப்பாங்க. அப்படி தான் அவரை சுற்றி இருப்பவர்கள் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இன்னைக்கு எம்ஜிஆர் அளவுக்கு ஒரு செல்வாக்கு உங்களுக்கு இருக்குது. இதை வந்து ஒரு மிகைப்படுத்தி நான் சொன்னதா மற்றவர்கள் நினைக்கக்கூடும். ஆனால் உள்ளபடியே அப்படி தான் இருக்குது இன்னைக்கு நிலவரம். விஜய் எங்கே போனாலும் ஒரு பெரும் கூட்டம் வருது. அவர் ஒரு மாநாடுன்னு அறிவிச்சா சாறை சாறையாக மக்கள் வர்றாங்க. அதை பாருங்க, மாநாடு 21ஆம் தேதி நடக்குது, அது ஷூட்டிங் ஸ்பாட் ஆக்கிட்டாங்க.
உலகத்தில் எந்த கட்சிக்கும் அப்படி நடந்ததே கிடையாது. எல்லாரும் போய் அங்கே போய் வீடியோ எடுத்து போடுறாங்க. இதில் தான் விஜய் நடந்து வர போகிறாரு, இங்கே தான் விஜய் நிற்க போகிறாரு, அங்கே பாருங்க தந்தி கம்பம் கட்டிக்கிட்டு இருக்கான், இங்கே பாருங்க அது என்னது கொலா ரேடியோ கட்டிக்கிட்டு இருக்கான்னு எதையோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது இந்த மக்களுக்கு விஜயை பற்றி ஏதாவது பேசுனா அவங்களுக்கு பிடிக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்த அவங்க வந்து விஜய் பற்றி பேசி வீடியோ போடணும்னு நினைக்க போகிறாங்கல்ல. அப்போ அவ்வளோ கூட்டம் ரசிக்குது இல்லை, அது ஓட்டாக மாறுது இல்லை, உங்களுக்கு மாறப்போகுது இல்லை. அப்போ அவங்களுக்காக 10 ஸ்டெப்பு நீங்கள் முன்னாடி வச்சு இறங்கி வந்தால் தான் என்ன? நான் ஒரு இடத்துல இருப்பேன், அங்கேருந்து தான் அரசியல் பண்ணுவேன், எல்லாத்தையும் அங்கேருந்து தான் நான் பார்ப்பேங்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. எம்ஜிஆர் வந்து படங்களில் நடித்தா கூட ஏன் குறவன் குறத்தியாக நடிக்கிறாரு? நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கன்னு ஏன் ஒரு பாட்டை அவர் வைக்கணும்? அப்போ இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஏழை பங்காளன் நான்கிற விஷயத்த நீங்கள் சொல்வதற்கான ஒரு டூலாக தானே அதை பார்க்குறாரு. கண்ணுக்கு எதுக்கு உங்களுக்கு வந்துருச்சு? துப்புரவு தொழிலாளர்கள் போராடுறாங்க, அவங்க கஷ்டம் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறீங்க. உள்ளபடியே விஜய் நினைக்கிறாருன்னே வச்சுப்போம். என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள்? பகலில் போனால் கூட்டம் வருதுங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க போலீஸு, தடையை மீறி விஜய் வந்தார், இல்லை இது சொல்லாமல் வந்துட்டார், நாங்கள் அவரை கைது பண்ணுறோம், நாளைக்கு கைதே பண்ணால் கூட உங்களுக்கு ப்ளஸ் தானே அது, அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாமே. அப்போ இது எல்லாத்தையுமே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் ஒரு சொகுசு அறையிலேருந்து எல்லாரையும் பார்ப்பேன்னா ஏற்கனவே நாம் பார்த்த ஒரு அடிமை அரசியல் தான் தொடரும்னு எனக்கு ஒரு அச்சம் வருது.
ஆக்சுவலி சினிமா பாணியில் தான் அவருடைய அரசியலும் இருக்கும். ஒரு டீசர், ஒரு ட்ரெய்லர், ஒரு ஆடியோ லான்ச், படம் ரிலீஸ். அந்த பாணியில் தான் ஒரு டீசர், ஒரு ட்ரெய்லர், ஒரு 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 அறிக்கை, ஒரே ஒரு விசிட்டு, ஒரு மாநாடு, ஓகே படம் ரிலீஸ், ரிசல்ட்டை பார்ப்போம். அந்த பாணியில் கையில் எடுக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியே வருது சார்.
இல்லை, அவரை பொறுத்தளவுக்கு என்ன நினைக்கிறாருன்னா, இன்னொரு 8 மாதம் இருக்குது தேர்தலுக்கு, நம்ம வந்து இன்னொரு 2 மாதத்துலேருந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு முழு மூச்சாக இறங்கலான்னு நினைக்கிறார் அவர். அது அவர் என்ன கணக்கு போட்டு வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அவர் போடுற கணக்குகள் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நமக்கு தெரியாது. இல்லை, திடீர்னு போய் வந்து மக்களோடு மக்களாக நடந்து போகணும், திடீர்னு ஒரு ஊருக்குள்ளே இறங்கி ஒரு பிரச்சனையை பேசணும்ல அவர் நினச்சி வச்சிருக்கலாம்.
ஆனால் மக்கள் அதே ஒரு கேள்வியாக வந்துருச்சுன்னா சார், அன்னைக்கு நான் போராடும் போது வராத நீ இப்போ ஏன் வந்த, அப்போ உனக்கு அரசியல் ஓட்டு தேவையாங்கிற கேள்வி வந்துடாதுங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? ஏன்னா இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த போய் நிற்கணும் இல்லையா சார்?
இல்லைங்க, நம்மளை பார்த்து இந்த கேள்வியை அவங்க எழுப்ப மாட்டாங்கன்னு அவர் நினைக்கிறார்.
ஓகே.
இல்லைன்னா எப்படி இவ்வளோ கூட்டம் இந்த நிமிஷம் வரைக்கும் அவருக்கு வருது?
ஆமாம்
இப்போ அவர் மேலே 1000 குறைகளை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். இதை செஞ்சுருக்கணும், அதை செஞ்சுருக்கணும், செய்ய தவறிட்டாருன்னா நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும், சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனாலும் மக்கள் அதை பற்றி எந்த கவலையும் படல. குறிப்பாக அவருடைய ரசிகர்கள் யாருமே அதை பற்றி கவலைப்படல. அவர் எங்கே இருந்தாலும் எங்கள் ஓட்டு அவருக்கு தான் சொல்கிற கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது. அதைத்தான் அவர் ப்ளஸ்ஸாக நினைக்கிறார். அது ஒரு அட்வான்டேஜாகவும் அவர் எடுத்துக்கிறார்.
நிச்சயமா சார், அதுல மாற்று கருத்து இல்லை சார். மாற்றுங்கிற இடத்துல விஜய் மாதிரி யார் வந்தாலுமே மாற்றுன்னு ஒருத்தர் வர்றாரு, ஒரு வாய்ப்பு தரலாங்கிறது அதுவும் தெரிந்த ஒரு முகமாக இருக்காருங்கும் போது ஆதரவு உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பலம் வேணும்னா நீங்க களத்துக்கு வந்து தானே ஆகணும். வரலையேங்கிற ஒரு ஆதங்கம் தான் அது பலரும் முணுமுணுக்க தொடங்கியிருக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ விஜயுடைய காதுகள் அது விழுந்தால் மாறும்னு நினைக்கிறேன். இல்லை மாநாடுக்கு பிறகு மாறுறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். விஜய்க்கு 3 முனை கத்திகளாக மூணு சைடு இருந்தும் வருது. இப்போ இன்னொரு புறம் வந்து சூர்யா அவர்கள் அகரம் வச்சுட்டு இருக்காரு, அந்த விழா நடக்குது. அது பியூர்லி அவர் வந்து ஒரு இமேஜே வந்து அடுத்த கிரேடுக்கு போயிருக்கு சார். ஆனால் அந்த வீடியோக்கள் வரும்பொழுது அதை வைத்துக்கொண்டு விஜயை டார்கெட் செய்கிறது ஒன்று. இப்போ சமீபத்தில் அஜித் அவர்களுடைய வந்து பேசின அந்த அறிக்கை ஒன்று, அதுவும் விஜயை தாக்குது. இப்போ மூன்று முனை கத்திகள் இருக்கும் பொழுது விஜய் இன்னும் துடிப்பாக தானே செயல்படணும், அவர் அமைதியாக இருக்கார்.
இல்லைங்க, அவருக்கு என்னென்னா தன்னுடைய ரசிகர்களை பெரும்பலமாக நினைக்கிறார். அவங்க டைவர்ட் ஆக போகிறது இல்லை. இப்போ அஜித் ரசிகர்கள் விஜய்க்கு எதிராக பேசுறதுங்கிறது இன்னைக்கு நேரத்தில் காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கு. சூர்யா ரசிகர்கள் எப்போவுமே வந்து அவங்க கொஞ்சம் சாத்வீகமானவர்கள். அவங்க நினச்சா ஓட்டு போட போகிறாங்க, இல்லைன்னா கொடுக்க போகிறதில்ல. ஸோ அது வந்து நாளை அரசியலில் எல்லாமே மாறும். திடீர்னு இவர் வந்து சூர்யாவை சந்தித்தாலே, ஏன்னா சூர்யாவும் அவரும் நெருங்கிய நண்பர்கள், ஒன்றா படித்தவங்க லயோலாவில். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இறுக்கமாக எப்போவுமே இருக்குது. ஒன்றாவும் நடித்தவங்க ஃப்ரெண்ட்ஸில். அதனால் அவங்க திடீர்னு ஒரு நாள் சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டாங்கன்னா இதெல்லாம் மாறிடும். ஸோ அப்படி இருக்கும்போது இது மும்முனை தாக்குதலாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஒரு முனை தாக்குதல், அது அஜித் தாக்குதலாக கூட நீங்கள் வச்சுங்க. இன்னொன்று, ரஜினி ரசிகர்கள் ஒரு பக்கம் கட்டாயமாக விஜய்க்கு எதிராக நிற்பாங்க. ஏன்னா இந்த சமீபத்தில் நடந்த அவர்களுக்கு இடையான பிரச்சனையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ரெண்டு பேருமே மறக்க போகிறதில்ல. எப்படி இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் அது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அதையும் களைவதற்கு ஏதாவது முயற்சி இருந்தால் விஜய் கட்டாயமாக செய்வார்.
ஓகே, அவங்கள கூல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி. இப்போ சமீபத்தில் குட் பேட் அக்லி படம் வந்தபோது விஜய் ரசிகர்களுமே பயங்கரமாக கொண்டாடினாங்க, அந்த படம் மீது ஒரு நெகட்டிவான விமர்சனத்தை வைக்கக்கூடாதுன்னு. ஸோ ஆனால் அஜித் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை விடுறாரு. அந்த அறிக்கை விஜய் அவர்களை நேரடியாக தாக்கும் வண்ணம் இருக்கும் பொழுது அந்த கேள்வி கேட்குறேன். அப்போ இது போன்ற தேர்தல் வரும் காலங்களில் இன்னும் பல அறிக்கைகள் வேறு வேறு நடிகர்களிடமிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமாக இருக்குது. என்னென்னா, இப்போ முல்லை முள்ளால் எடுப்பது மாதிரி விஜயை விஜய் சார்ந்த துறையை சேர்ந்தவர்களால் எதிர்க்க முடியும். அப்போ அப்படி ஒரு விஷயத்தை நிச்சயமாக ஆளுங்கட்சி கையில் எடுக்கும்.
ஆமாம், பவர் ஸ்டார்லாம் பேசுகிற மாதிரி ஆகி போச்சு சார்.
அவர் சொல்லி யாருங்க கேட்க போகிறா? அவரும் இந்த இல்லைங்க, அவரும் சரி, வாட்டர் மிலன் சார் ஸ்டாரும் சரி, இவங்கெல்லாம் ஒரு கேட்டகரி தான்.
அவர் அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காரு
ஸோ அதனால் இவங்கெல்லாம் வந்து நீங்கள் அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கூடாது.
அவர்.
நான் சொல்கிறது வந்து அஜித், சூர்யா, ரஜினி ரசிகர்கள் மாதிரி உள்ளவங்கள தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும்.
சூர்யா நிச்சயமா
பட் இவங்களெல்லாம் வந்து காமெடி கேஸ் விட்டுருங்க, அவ்வளோதான் விட்டுருங்க.
அவங்களாம் கோமாளிகள் அப்படி தட்டி விட்டு. ஆனால் முக்கியமான திரைப்பிரபலங்கள் அந்த அறிக்கை இப்போ சரத்குமார் மாற்றி பேசினார், சரத்குமார் பேசினார், அப்படி பல நடிகர்கள் பேசுகிறாங்களே, அது போன்ற சிக்கல்கள் விஜய்க்கு காத்திருக்கிறது, அதில் மாற்று கருத்து.
கட்டாயமாக இருக்கும். தேர்தல் நெருங்க நெருங்க அது இன்னும் பலமாகும்.
அஜித் அவர்கள் ஒருவேளை ஒரு கட்சி சார்ந்து இப்போ ரஜினி அவர்கள் ஒரு முறை அந்த அரசியல் நிலைப்பாட்டை தவறும் பொழுது ஒரு சின்னதாக ஒரு வாய்ஸ் மாதிரி அஜித் அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வாய்ப்புகளே இல்லைன்னு நினைத்த அதே அஜித்குமார் அவர்கள் தான் வெளிப்படையாக வர்றாரு, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அடுத்தடுத்து நடக்காதுன்னு இருக்கிறதெல்லாம் நடக்குது இல்லையா? அப்படி இருக்கும்போது இதுவும் நடக்குமா? அஜித் அவர்கள் வெளிப்படையாக ஒரு ஆதரவு போன்ற ஒரு தோற்றத்தை கொடுப்பாரா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு விஷயத்தை அவர் செய்ய மாட்டாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா விஜய்க்கும் அஜித்துக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சினிமாவில் அவர் உங்கள் ரெண்டு பேரும் ஒரு தொழில் போட்டியாளர்கள், அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். அதை தாண்டி இன்றைக்கி விஜய் அரசியலுக்கு போயிட்டாருங்கிற வருத்தம் அவருக்கு இருக்கலாம். ஏன்னா சினிமாவில் நாம் எதிர்ப்பதற்கு சமமான ஒரு ஆள் வேணும். அவருக்கு சமமில்லாத ஆட்களோட ஒரு போராடி எந்த மரியாதையும் அவருக்கு வரப்போறதில்லை. போட்டின்னா சக போட்டியாளர்னு அவர் சொன்னார்னா விஜய் தான் சொல்லுவார். அவர் இன்னைக்கு களத்தை விட்டு போயிட்டாருங்கிறது அஜித்துக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருக்கலாம், அவ்வளோதான். அதை தாண்டி வந்து அரசியல் ரீதியாக அவருக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லி வேறொரு அரசியல் கட்சியை அவர் நம்பி ஒரு விஷயத்தை செய்வதெல்லாம் எந்த காலத்திலையும் செய்ய மாட்டார். எந்த அரசியல் கட்சியும் முதல்ல அவர் நம்பவும் மாட்டார்.
நிச்சயமா சார். அஜித் அவர்கள் அது பண்ணாததே விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பலம் தான். அதை பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.